இளையவர்களின் வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்பு நேரத்துடன் இணைந்து செல்வோம். ஜெசி கனகாலம் என்ன வருகிற பக்கம் கேட்டு பார்த்து.
இல்ல, நான் நேற்று ஏன் கேட்டுறேன் மணியக்கா.
கேட்டிங்களா? ஓகே. இல்லை அது குழந்தைங்க காணாம தான் ஜோதிச்சேன்.
ஓ,
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 817.
கிழமையில உடுப்பா எழுதுறேன்.
நான் இன்றைக்கு காகம் அதை பற்றி வாசிக்க போன்றேன். மாமி, இது நான் தான் எழுதினான். காகம் மரங்களில் கூடு கட்டும். காகம் கருப்பு நிறம். இது கா கா என்று கரையும். இது அதிகாலையில் எழும். காகம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். காகத்தினுடைய இளையதை குஞ்சு என்று அழைப்பர். காகம் இரை தேடி குஞ்சுகளுக்கு கொடுக்கும். காகம் தனது உறவினர்களை அழைத்து உண்ணும். காகம் மாலையில் நீராடும். காகம் ஒற்றுமையை பேணும் பறவை. வானத்தில் காகங்கள் கூட்டம் கூட்டமாக பறக்கின்றன. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 135. இங்க பாருங்க, நான் எழுதினா நாளைக்கு வீட்டு மிருகங்கள் பற்றி வாசிக்க போவேன். பசு, நாய், பூனை, முயல், ஆடு, மீன். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போறேன். இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரஞ்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்கு கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைச்சிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாள மாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன், பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். எல்லாள மாமன்னன் இலங்கை முழுவதும் 44 ஆண்டுகள் சிறப்பாக அறந்தவறாது ஆட்சி புரிந்தான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு 916. நான் இன்றைக்கு கதிரவனை பற்றி வாசிக்க போன்றேன்.
சரி, வாசிப்பரும்பு நிறைவுக்கு வருகின்றது. இன்றைய நாளுக்கான உரை எறும்பு ஆரம்பம். பிள்ளைக்கு அதை நேற்று திருத்திட்டார்கள் மாமிமார். அவர் தவறுதலாக தான் அந்த இலக்கத்தை சொன்னார். சரி, நன்றி, வணக்கம்.
992.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரியரம்பு 816. நான் இன்றைக்கு இந்த மார்க்கரை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த மார்க்கரெல்லாம் வாஷபிள் மார்க்கர்ஸ். இது வந்து நான் இங்கே வந்து கண்ணாடியில கீரைக்க அது வந்து நாங்கள் கழுவலாம், தண்ணி போட்டு கழுவலாம். நான் தான் இன்றைக்கு முயற்சி பண்ணி பார்த்தேன். ஆனால் இது போகுது கண்ணாடியை துடைச்சிட்டு கீரை. இதில் வந்து பிரின்சஸ் இந்த படம் இருக்கு. இதில் வந்து purple, red, orange, yellow, green, blue and கணக்க கலர்ஸ் இருக்கு. இதுல 6 கலர் இருக்கு. இந்த கலர்ஸ் எல்லாம் ரெயின்போ கலர்ஸ் இதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிக்குமா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். இன்றைய உயர்வு 392. நான் இன்றைக்கு என்னோட ஃபைலை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கு ஸ்கூலில் தந்தவர் இங்க பாருங்க. இது நான் கலர் அடிச்சினான். இது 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 இதுவும் தான் கலர் அடிச்சினான். இது நான் ஒட்டினான். இதுவும் தான் நான் ஒட்டினான். இது நான் பெயிண்ட் பண்ணினான். இது கலர் அடிச்சினான். இது நான் ஒட்டினான். இது நான் கலர் அடிச்சினான். இது நான் எழுதினான். இது நான் ஒட்டினான். இதுவும் தான் நான் ஒட்டினான். இது நான் எழுதினான். இது எழுதி எக்ஸாம் எடுத்திருக்கேன். இதுவும் தான் நான் ஒட்டினான். இதெல்லாம் எனக்கு அந்த ஸ்கூலை தந்தவ. இந்த ஃபைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு எல்லா கலரும் பிடிக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ்.
நன்றி, வணக்கம். தட்டு கொடுப்பு தாங்கோ, வாங்கோ.
வணக்கம் வாணி.
வணக்கம் பாணி.
வணக்கம், வாங்க. ரெண்டு குரல் ஒண்டா வந்தது. வாங்கோ, தாங்கோ.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நானும் எல்லோருடைய இதுவும் கேட்டேன். அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நீங்கள் ஓகேயா? என்ன நடந்தது இன்றைக்கு? வகுப்பு காணுமாடா?
இல்லை, அது சூம் ஒன்றும் வேலை செய்யலை. இந்த டெலிஃபோன் வந்து காலையில் என்ன தெரியாது. நிரோஷன் கம்ப்யூட்டர்ல வேலையா என்ன விட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் இருந்திருக்கு போலடாக்கா. அப்ப ஏதோ கம்ப்யூட்டர்ல அம்மாட ஏதோ பிரச்சனை என்று சொல்லி போட்டு இருக்க வேறாம். எனக்கு என்னன்னு தெரியல. நான் வந்து போட்டா ஒன்றும் வேலை செய்ய மாட்டேன்றது. நானும் மொபைல்லையும் இருக்குதானே என்று போட்டு அதே தண்டா அதுவும் ஜூம் வேலை செய்ய மாட்டேன்றது. ஆனா நீங்கள் எக்ஸசைஸ் செய்து கேம்ல சொல்லி கொடுத்த எல்லாம் உங்களை பக்கத்துல பார்த்து கொண்டிருந்தேன். ஆனா இணைய முடியாமல் போட்டது. பிறகு நான் உங்களுக்கு மெசேஜ் போட்டேன், தச்சமே முண்டாக்கி நிகழ்ச்சி செய்யலாட்டி இரவுக்கு செய்யலுமோண்டு கேட்போம்ட்டு போட்டு வேறு ஒரு ஆளுகிட்ட கேட்டேன். அவர் வேலையில் நிற்பதால் அது செய்ய முடியாதுன்றதில்ல. நான் சொன்னேன் சரி பார்ப்போம்.
சரி, இப்போ ஓகே தானே? இப்போ செய்யலாம். ஓகே. ம்,
பிறகு சரி இப்ப ஓகே பிரச்சனை வந்துட்டேன்.
சரி, நன்றி.
Vaani NadaMohan, நான் பத்மினி கமலாந்தன்.
ஓம்.
ஆத்மீகா 917வது ஆக்கம் காகம் பற்றி கூறியிருந்தார். அமிர்தன் 135வது ஆக்கம் பசு ஆடுகளை பற்றி கூறியிருந்தார். அமீஸ் 713வது ஆக்கம் எங்கள் மண்ணை பற்றி கூறியிருந்தார். உரிய அரும்புல 816வது ஆக்கத்துக்கு 916 போட்டிருந்தார் ஆத்மீகா. அவர் என்னதை பற்றி கூறியிருந்தார்? இந்த பென்சில்களை பற்றி மறந்து போன
மார்க்கர்
அமிர் மாக்கரை பற்றி கூறியிருந்தார்.
மாக்கரை பற்றி சொல்லு.
அமிர்தன் 362, அது என்ன மறந்து விட்டேன். அது
பள்ளிக்கூடத்துல கொடுத்த ஃபைல்ல தான் செய்த வேலைகளை சொல்லி.
வாயில கொண்டு.
ஓ கொண்டு வந்து அதை படங்கள்ல களை பண்ணி இருந்தவர் அந்த புத்தகத்துல ஒவ்வொரு ஒரு பக்கமா காட்டியிருந்தார். இவளை வந்தான் அமீஸ்ன்னு சொன்னார். அவளை வந்தான் அவர் வரையில. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நானும் மூன்று பேருடைய தான் இன்றைக்கு வந்திருந்தது. மூன்று பேருடைய வாசிப்பெரும்பும் உரையரம்பும் கேட்டுக்கொண்டிருந்தேன். சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடருங்கள். மற்றவரை காணையில் ஒரு ஆளை அவரையும் வரும்படி அழைத்து கொண்டு, ஆமாம், புதுசாக வர ஆக்களை வர வைக்க வேணும்.
ஆ
ஒண்ணுமே செய்யல. நானும் இவ்வளவு முயற்சி எடுத்தேன் இதுவரைக்கும். இதுல வாரண்டாலே சனம் பயந்து ஓடுது, என்னன்னு எனக்கும் தெரியல.
இல்லை, சிவாமணி அவர்கள் நேற்று போன வள்ளியூர் கதை விட்டவர்.
கேட்டவரை அப்புறம் அதை பற்றி இருந்தேன்.
பிறகு ஆக்களும் இல்லை, சத்தமும் இல்லை.
நான் கேட்டேன்னா அவை வராதுக்கு நான் ஒன்றும் செய்யல.
அதே நிலைமை தான் நானும் எத்தனை பேர்கிட்ட
ஆ,
ஓ சில
கேட்டு கேட்டு இது வரைக்கும் கேட்டேன்.
அவங்ககிட்ட கேட்டு மாட்டேன். ஓகே, நல்ல விஷயம். எனக்கு நல்ல உண்மை இல்லை. நான் நேரத்தோட நிகழ்ச்சியில் முடிச்சிடலாம். நல்லது,
அதானே அதுக்கு புண்ணுக்கு வழியா மருந்துக்கு வழியா.
நன்றி. இல்லை இல்லை, முயற்சி செய்ததுக்கு நன்றி. உண்மையில் வார வாரம் தான் அவர்களோட பிரச்சனை. சாப்பாட்டை கொடுத்து
அவ்வளவு
கல்யாணம்
சாப்பிட மாட்டேன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியும்.
எல்லாம் இலகுவா எல்லாம் சொல்லி கொடுத்தேன். இன்னும் என்ன மாதிரி தான் செய்யணும் தண்டோணும், பெரிய இது இல்லை, நீங்க சும்மா வாசிச்சு போட்டு இப்படியே பதிவுல எடுத்து அனுப்புறதான் எல்லாம் சொல்லி பார்த்தேன். அவையில் அசையணும் இல்லை. நாங்களும்
இன்னும் நிறைய நிறைய பிள்ளைகள் கேட்போம். வரக்கூடிய வருவினம் தானே.
அந்த நேரத்தில் அது ஃபோனோட கேமில் விளையாடி இல்லை டியூஷனுக்கு போயிருங்க. பாவம் குழப்பாதீங்க. காசை கொடுத்து டியூஷனுக்கு போயிருங்க. இங்கே இப்போ ஃப்ரீ
ஓ,
இங்க டியூஷன் அதுல ஒன்றும் இல்லை, எங்களுக்கு டியூஷன் அதுல ஒன்றும் இல்லை.
ஃப்ரீக்கு எதுவும் மதிப்பில்லை தானே.
இந்த டீச்சர்
அது பெற்றோரும்
அதுதான்.
மாதிரே டீச்சர்.
கொஞ்சம் ஊக்கம் எடுத்தா தான் பிள்ளை விளையாதான். பெற்றோர் கொஞ்சம் ஊக்கம் எடுத்து தாங்களும் சேர்ந்து முதல்ல ஆரம்பத்துல பிள்ளைக்கு ஊக்கம் கொடுத்தால் அதுக்கு பிறகு பிள்ளை தானாவே வாழ்ந்துரும்.
ஓ, பெற்றோர் பின்னுக்கு நின்றா பிள்ளைகளை கூட இல்ல. அதுதான்.
பிறகு அது பெற்றோர்கள் ஊக்கம் இல்லை.
என்னென்று பார்த்து கேட்டால் தான் யாருக்கும் இதில் தெரியும். சும்மா
விளங்கும்.
பார்க்க சொல்லியும் சொன்னேன். நான்
திடீரென்று நீ
ஓ.
சில நேரம் நான் ஞாயிற்றுக்கிழமையில அங்கேயே திறந்து காட்டுறேன்.
எழுது
நான் அவைகளுக்கு இந்த மாதிரி தான் நடக்குது பிள்ளைகள், அப்ப இந்த இந்த பிள்ளைங்க இதெல்லாம் காட்டியும் இருக்கிறேன்.
ஆ
அது அவைகள் அசைகிற மாதிரி தெரியல.
டீச்சர்ஸ் கொண்டு வரல பிள்ளைகளை.
குதிரைக்கோ நாய்க்கோ தண்ணியை தான் காட்டலாமே தவிர நாங்கள் ஊட்ட முடியாது.
ம்.
ஆகவே காட்டுங்க, விரும்பினா வந்து குடிக்கட்டும், சாப்பிடட்டும், எழுதட்டும், மணியாட்டும். நன்றி.
டீச்சர்ஸ் காட்டலாம் பிள்ளைகளை, என்ன கொண்டு வரலாம் பிள்ளைகளை, படிப்பிக்கிற பிள்ளைகள் கொஞ்சம் ஒன்று ரெண்டு கொண்டு வரலாம்.
அதுதானே நாங்கள் முயற்சி எடுக்கிறோம்.
வணக்கம் வாணி.
பிள்ளைகள் வராதுக்கு நாங்கள் என்ன செய்யறோம்? ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்யலாது,
இனி பிள்ளைகள் நாங்கள் வீட்டை கூட்டியும் இந்த வச்சு செய்யறது இல்லை.
அது செய்யலாது.
ம். எவ்வளவு முயற்சி செய்து பார்த்தோம், ஆரம்பத்துல இருந்து ஒன்றுமே சரி வரையில.
யா ராஜினி அக்கா வணக்கம்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். காலையிலிருந்து நிகழ்ச்சிக்கு வாழ்த்து கூறி நான் உரையரும்பு கேட்டேன். அமீஸுக்கும் அத்மிகாவுக்கும் அமிர்தனுக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து அவர்கள் அப்படியே தருகிறார்கள். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கமாணி அமீசுக்கும் ஆத்மிகாவுக்கும் வாழ்த்த நானும் முதல்ல இந்த ஃபோன் ஒன்று வந்துட்டு அணைக்கலாம் போட்டு வாழ்த்துக்களை கூறுவோம். கேட்ட நான் உள்வாங்க முடியும். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. ஈசன் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வாணியக்கா. நானும் சொல்லுங்க செல்வி அக்கா.
இல்லை ஈசன் அண்ணா வந்து வந்து போகிறார், அதான். வணக்கம்.
வணக்கம் மணியக்கா, வணக்கம் வணக்கம். மன்னிக்க வேணும், கேக்குதோ?
ஓ
சரி சரி. இப்ப எல்லாம் கேட்ட நான் நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்ப கடைசியாக வாசிப்பும் உரையரங்கும் தானே நடந்தது. அதை பற்றி தானே கதைக்க வேண்டும். அத்மிகா, அமிர்தன், அமித் வாசிப்பரும்பு பங்கு பற்றினார்கள். அத்மிகா பாகம், அமிர்தன் என்ன சொன்னார் மறந்துட்டேனே. அமிஸ் வந்து இலங்கை மன்னர்களை பற்றி, ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றி கூறியிருந்தார். அமிஸ் இலங்கைய விக்ரமராஜசிங்கன் என்றொருவர் ஆண்டவர். அவர் வந்து கண்ணப்பனோ கண்ணமுத்து தமிழாள். அவர் சிங்கள பேராக மாற வேண்டிய கட்டத்தில பெயர் மாற்றமாக வைத்து கண்டி அரசனாக இருந்து ஆண்டவர். மற்ற மன்னர்கள் எல்லாம் நீங்கள் கூறினீர்கள், இது கட்டாயம் அறிந்திருக்க வேண்டும். எல்லாளன் மன்னனை பற்றி கடைசாக கூறினீர்கள், சங்கிலியனை பற்றி கூறினீர்கள். நல்லது. நீங்கள் இளம் பிள்ளைகள், இலங்கையின் வரலாறு இப்போது பாடசாலையில் படிக்க முடியாது. உண்மையான இலங்கை சரித்திரம் அது திரிவுபடுத்தப்பட்ட அரச அங்கீகாரம் பெற்ற சரித்திரம். ஆனால் உண்மையில் தமிழனின் ஆட்சியும் தமிழன் அரசு முறைகளையும் நாங்கள் சரித்திரம் மூலமாக உண்மையாக அறிந்து கொள்ள வேண்டியது கட்டாய காலத்தில் இப்பொழுது தமிழ் குழந்தைகள் இருக்கிறார்கள். அதை நான் வரவேற்கிறேன். அந்த எடுத்த அந்த விடயத்தை உரையரம்பும் அப்படியே கூறினார்கள். மாக்கரை பற்றியும் ஃபைலுக்கு என்ன தமிழ்
கோப்பு
கோப்பை பற்றியும் விளக்கமாக விரித்து கூறினார். அமிஸ் உரையரம்பிலிருந்து தவித்திருக்கிறார் இன்றைக்கு.
தவிர்த்து இல்லை போட்டிருக்கிறார் அவர் சினிமா பாட்டோட.
பாட்டு வருது.
அது வளமையில அது ஒவ்வொரு நாளும் அதை சொல்வதுதான். ஆனால்
இல்லை, அது கேட்டால் தனியாண்ணா, கேட்காதாக்களுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
பெற்றோர்கள் அதை
அவர் காணக்கெல்லாம் நான் சொல்லலாம். இனி அடுத்த மாதம் தான் காணுவேன்.
ஆனால் பெற்றோர்கள் மிகவும் அக்கறையானவர்கள். இதில் ஏன் கவனம் செலுத்த இல்லையோ தெரியல. தயவு செய்து அதனை கவனித்துக் கொள்ளவும். ஆனால் அருமையான ஒரு ஒரு ஆர்வமும் ஆக்கமும் தருபவர் ஆகுமான் ஒரு பையன்.
அதுதான். ஓ ம்
எனவே அவர் தரும் நிகழ்வுகளை கட்டாயம் போட்டாக வேண்டும். அது எங்களுக்கு ஸ்தாபனத்துக்கு எங்களோட நிலையத்துக்கு அதை தீங்கு விளைவிக்கும் என்ற அளவில் அதை எடுத்துக்கொள்ள முடியாது. அதை தவிர்த்துத்தான் ஆக வேண்டும். எனவே எல்லோருக்கும் வாழ்த்து கூறி எக்ஸசைஸ் செய்தீங்க, யோகாசனம், உடற்பயிற்சி செய்தீர்கள், எல்லோரும் அழகாக செய்தீர்கள். பக்தி பாடல்கள், தேவாரங்கள், புராணங்கள் எல்லாம் படித்தார்கள். நான் இடையில் படிக்கத்தான் வந்தேன். ஆனால் அது நேரம் காலம் தப்பி நான் தவித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்போம் ஜெசி.
வணக்கம் வணக்கம் வாணி அக்கா.
வணக்கம், வாங்கோ.
ஒரு தடவை அத்மிகா, அமிர்தன், அமிஷ் மூன்று பேருக்கும் ஆனாவரியிலேயே தொடங்குற மூவரும் இன்றைய சிறப்பா வாசிப்பனும் முறையரும் சேர்ந்தார்கள். அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் அக்கா.
நன்றி.
உங்கள் பணிக்கும் மிக்க நன்றியோட உற்சாகத்தோட தொடருங்கள் பிள்ளைகள்னு சொல்லி நான் நேற்றும் வாணியக்கா கேட்டிருந்தேன். நீங்க சொன்னீங்க எழுத வேணும்னு சொல்லி அமிசுக்கு நான் இதுக்கு மேல எழுதி இருந்தேன்.
இல்லை இல்லை, பார்த்தேன் நான்.
அதை
இல்லை இல்லை, எழுத வேணுமெல்ல, பார்த்த மாதிரி தெரியலன்னு சொன்னேன். எழுதுனேன், நீங்கள் பார்த்தேன்.
ஆமா பார்த்தேன். இல்ல இல்ல நீங்க எழுதுறான்னு சொல்லியிருந்தீங்க. மற்ற ஆக்கங்கள் இல்ல. நான் இரவில தட்டி கொடுக்காக்கு யார் யார் பார்த்தேன்னு சொல்லி என்ன செய்யணும் பாக்குறேன்.
என்ன நான் எழுதுறதான்ட்டு விளங்க இல்லை.
இல்ல இல்ல அமிஷுக்கு இல்ல போடுவோம்னு சொல்லி சொன்னீங்க.
அமீசுக்கா அமீசுக்கா தான் நான் இவரிடம் சொல்லி எழுதுறேன்.
அதிபர்கிட்ட சொல்லுங்க.
நான் சொல்ல சொல்கிறேனோ வேண்டாம், எனக்கு அவங்க நம்பர்ஸ் நான் ஒருத்தர் நம்பர் வைக்கிறேன்.
ஆமா செய்கிறவர் தானே.
இல்லை இல்லை நட்ட ஓகே நான் சொல்லி விட்றேன்.
இருக்கு என்னட்ட நான் போட்டு விடட்டா நம்பர் இருக்கு. நான்
அப்போ அதுக்குள்ளே போட்டு விடுவார் பாப்பாங்கிறது தெரியும்.
அம்மா மலரக்கான நம்பர்.
இருக்கா அவங்ககிட்ட?
ஆமா
சரி போட்டு விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சத்தங்கள் ஒன்றும் இல்லாமல் அவர் குரலில் வாரது நல்லது. சினிமா பாடல்களை இல்லாமல் அனுப்ப சொல்லி.
சரியா, நான் அப்ப அவாவுக்கு தனியா போட்டு.
ஏன்னா அவர் நிற்கிற இடத்துல அணி அப்போ அந்த நேரம் சினிமா பாட்டெல்லாம் போடுவார்கள். அப்போ அதான் அவர் அதிலே நின்று அனுப்பிக்கலான்னு வேறு இது நீங்கள் போட்டு விடுங்க ஒரு தரம்.
ஓ சரி வாணியக்கா. ஓ.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்புரை எறும்பு அதன் பக்கமானது.
ஆமாம் வாணியக்கா வணக்கம். உரையரும்பு தந்த வாசிப்பரும்பு தந்த சிறுவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம்.